இப்போ நாம் சென்னை விமான நிலையத்திலேருந்து ஒரு விமானத்தில் ஏறினோம்னா நான் ஸ்டாப்பாக பதினெட்டு மணி நேரத்தில் அமெரிக்காவை போய் சென்றடைஞ்சிட முடியும். அதேமாதிரி துபாயிலேருந்து நான் ஸ்டாப்பாக நியூசிலாந்தில் இருக்கக்கூடிய ஆக்லாந்துக்கு பத்தொம்போது மணி நேரத்தில் போய் சேர்ந்துட முடியும். அந்தளவுக்கு வேகமாக இன்றைக்கி நம்ம பூமியை சுற்றி வந்துட முடியுது. இன்னுமே எதிர்காலத்தில் சூப்பர் சோனிக்கு, ஹைப்பர் சோனிக்கு அப்படிங்கிற டெக்னாலஜி முறைப்படி ராக்கெட் என்ன வேகத்தில் போகுதோ அந்த வேகத்தில் போகக்கூடிய அளவுக்கெல்லாம் தொழில்நுட்பம் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் காலத்தை பின்னோக்கி போய் பார்த்தோம் அப்படின்னம்னா, அதாவது பதினாலாம் நூற்றாண்டில் ஒரு அறநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இதை பற்றின தேடல்கள் அல்லது இந்த பூமி வந்து உருண்டையானதா தட்டையானதா கோள வடிவானதா அப்படிங்கிற தேடல் வந்து தேடிய அறிவியலாளர்கள் வந்து ரொம்ப சொற்பந்தான், ரொம்ப வெகு சிலர் தான். அந்த அடிப்படையில் கிபி ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணுலேருந்து கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணு வரைக்கும் வாழ்ந்த கோப்பர்நிக்கஸ் அப்படிங்கிற ஒரு அறிவியலாளர் தான் இந்த பூமி உருண்டையானது அப்படிங்கிறத அறிவியல் பூர்வமாக முத முதல்ல நிரூபிக்கிறாரு. ஆனாலும் அந்த காலகட்டத்தில் உலகத்தோட மையமாக ஐரோப்பிய நாடு தான் இருக்குது அப்படின்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய இரண்டு நாடுகள் மிகப்பெரிய அளவில் உலகத்தை கட்டி ஆளணும் அல்லது ஆளுமைக்கு கீழே கொண்டுட்டு வரணும்னு நினச்சாங்க. அதில் ஒன்று போர்ச்சுகல், இன்னொன்று ஸ்பெயின். இந்த ரெண்டு நாடுகளும் என்ன பண்ணாங்க அப்படின்னா வாணிபத்தில் மிகப்பெரிய அளவில் கோல் வச்சு இருந்தாங்க. இந்த வாணிபத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை சரி செய்யறதுக்கு அன்னைக்கு இருந்த மத போதகரான போப்பாண்டவர் என்ன பண்ணார் அப்படின்னா ரெண்டு நாடுகளுக்கு ஒரு சுமூகமான ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தினார். அவர் என்ன பண்றாரு அப்படின்னா உலகத்தையே ரெண்டா பிரிக்கிறாரு. மேலை நாடுகளாகவும் கீழே நாடுகள்னு ரெண்டு விதமாக பிரிக்கிறாரு. இப்போ இந்த கீழே நாடுகளில் ஸ்பெயின் நாடு வந்து வர்த்தகத்தையும் வாணிபத்தையும் செஞ்சுக்கலாம். மேலை நாடுகளை பொறுத்த வரைக்கும் போர்ச்சுகல் செஞ்சுக்கலாம். இந்த ரெண்டு பேரும் ரெண்டு இடத்துலையும் எங்கேயுமே சண்டை போட்டுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு உடன்படிக்கையை கொண்டு வர்றாரு. இதன் அடிப்படையில் ஸ்பெயின் வந்து கீழே நாடுகளுக்கு கீழே போய் வியாபாரம் செஞ்சு வாணிப பொருட்களை எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னா சில சிக்கல்கள் உருவாகுது. இந்த சமயத்தில் கான்ஸ்டான்டினோபிளை துருக்கி கைப்பற்றுறாங்க. இதனால துருக்கியோட நிலப்பரப்புக்குள்ளே எந்த பொருள் வந்தாலும் அதுக்கு வரி விதிக்கணும் அப்படிங்கிற சட்டத்தை அவங்க ஏற்படுத்துகிறாங்க. அதனால துருக்கிக்குள்ளே வரக்கூடிய மிளகு, வாசனை திரவியங்கள், மளிகை பொருட்கள், மசாலா பொருட்கள் இது எல்லாத்துக்குமே அவங்க வரி விதிக்கிறாங்க. ஸோ இதனால கீழே நாடுகளாக பிரிக்கப்பட்ட ஸ்பெயினுக்கு ஒரு பெரிய தலைவலி ஏற்படுது. துருக்கி வழியாக, அதாவது நில வழியாக கொண்டுட்டு வராமல் வேற எந்த வழியிலெல்லாம் நம்மளுடைய நாட்டுக்கு பொருட்களை வெளியிலேருந்து கொண்டுட்டு வரலாம் அப்படின்னு அந்த நாட்டோட மன்னர் யோசிக்கிறாரு. அதனால நில வழியாக போய் கீழே நாடுகளை அடையிறதை விட நீர்வழி பாதையாக போய் நம்மளுடைய பொருட்களை கொண்டு வந்தோம்னா அவங்களுக்கு வந்து வரிகள் குறையும் அப்படின்னு நம்பினாங்க. இதன் அடிப்படையில் அந்த காலகட்டத்தில் ஸ்பெயின் ஆட்சி செஞ்ச அந்த நாட்டு மன்னரான முதலாம் சார்லஸ் அப்படிங்கிறவர் அமெரிக்காவை சுற்றிக்கிட்டு கீழே நாடுகளை சென்றடைகிறதுக்கான வழியை கண்டுபிடிக்க சொல்லி ஒருத்தர்கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைக்கிறார். அந்த பொறுப்பாளர் யாரு அப்படின்னா Ferdinand Magellan அப்படிங்கிறவர் தான். இந்த மெகலன் அப்படிங்கிறவர் ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர், அதுவும் போர்ச்சுகல்ல சேர்ந்தவர். அதாவது போர்ச்சுகல்ல இருந்த ஒரு அறிவியலாளர், ஒரு அறிஞர் வந்து ஸ்பெயினுக்கு வேலை செய்ய சொல்லி அந்த நாட்டு மன்னர் வந்து அழைக்கிறாரு. ஸோ போர்ச்சுகல்ல இருக்கும்போது பல ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டதுனால தான் இந்த மன்னர் வந்து இந்த மெகலத்துக்கு இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறாரு. ஆனால் மெகலன் என்ன பண்ணுறாருன்னா இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு நிபந்தனையை மன்னர்கிட்ட விதிக்கிறாரு. தான் கண்டுபிடிக்கக்கூடிய அந்த நிலப்பரப்புக்கு நான் தான் ஆளுநராக இருப்பேனோ, அது போக திரும்பி வரும்போது கொண்டுட்டு வரக்கூடிய அந்த பொருட்களில் இருபது சதவீதம் எனக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிபந்தனையை மன்னர்கிட்ட சொல்கிறாரு. இதுக்கு மன்னரும் ஒத்துக்கிறாரு. இந்த சமயத்தில் போர்ச்சுகல் வந்து மெகல்லத்துக்கு ஆதரவு கொடுக்கல. காரணம் என்ன அப்படின்னா, மெகல்லன் வந்து ஆப்பிரிக்காவை சுற்றி கொண்டு கீழே நாடுகளுக்கு போகாமல் ஒரு புதிய நீர்வழி பாதையை கண்டுபிடிச்சு, அதாவது அமெரிக்கா வழியாக கீழே நாடுகளுக்கு போகிறதுக்கு அவர் முயற்சி செய்கிறாரு. இந்த ரெண்டு காரணத்தினாலையும் போர்ச்சுகல் வந்து மெகல்லத்துக்கு ஆதரவு கொடுக்கல. ஆனால் மெகல்லன் வந்து மன்னர்கிட்ட சொன்ன இந்த நிபந்தனையை பார்த்து ஸ்பெயின் நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, போர்ச்சுகலில் இருக்கக்கூடிய ஒருத்தர் இவ்வளோ பெரிய நிபந்தனையை மன்னர்கிட்டே கொடுக்குறாரா அப்படின்னு சொல்லி. கிபி ஆயிரத்தி ஐநூற்றி பத்தொம்போதில் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி ஸ்பெயின் நாட்டில் இருக்கக்கூடிய செவிலியா துறைமுகத்திலிருந்து அஞ்சு கப்பலோட மெகல்லத்தோட தலைமையில் கிளம்புறாங்க. புறப்படுறதுக்கு முன்னாடி மெகல்லத்தோட லட்சியம் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, அட்லாண்டிக் கடலை தாண்டி பறந்து விரிந்து இருக்கக்கூடிய பசிபிக் பெருங்கடலுக்கு வழி காண்கிறது தான். ஆனால் அமெரிக்காவுக்கு மேற்கு புறமாக இருக்கக்கூடிய இந்த நீர்ப்பரப்பை வந்து பலரும் முயற்சி அடைஞ்சு தோல்வியில தான் முடிஞ்சிருக்குது. அதனால் முதல் முறையாக இவர் அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு நீர்வழி பாதை கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட புதிய மேப்புகளை அல்லது புதிய வழித்தடங்களை எல்லாம் உருவாக்கிக்கிட்டு ஸ்பெயின்லேருந்து புறப்படுறாரு. மெகல்லன் வந்து ஐந்து கப்பலோட இருநூத்தி முப்பத்தொம்போது சிப்பந்திகள் மாலுமிகளோட ஸ்பெயின்லேருந்து புறப்படுறாரு. மன்னர் கூட செஞ்சு கொண்ட அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த சிப்பந்திகளுக்கும் மாலுமிகளுக்கும் அதிருப்தி இருந்ததுனால மெகல்லத்துக்கு அவங்க யாருமே ஒத்துழைக்கல. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, தொடர்ந்து மெகல்லத்துக்கு சிக்கல்களையும் பிரச்சனையும் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் மெகல்லன் வந்து இந்த பிரச்சனைகளை எல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு தன்னோட இலக்கை நோக்கி பயணிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாரு. மெகல்லத்தோட கப்பல் வந்து தென் அமெரிக்காவோட கடல் பரப்பினை தாண்டி போயிட்டு இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய குளிர்காலம் வந்துருச்சு. இந்த குளிர்காலம் வந்து போக போக அதிகமானதுனால மெகல்லத்தோட பயணம் தொடர முடியாமல் போயிடுச்சு. இதனால ஒரு ஆளே இல்லாத, யாரும் நடமாட்டம் இல்லாத ஒரு தீவுல போய் அவங்க நங்கூரமிட்டு அங்கே தங்குறாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாத காலம் நீடிக்குது. இதனால என்ன ஆகுது அப்படின்னா, தாங்கள் கொண்டு வந்த உணவுப் பொருட்களை தேவையில்லாம வீணடிச்சிடக்கூடாதுன்னு ரொம்ப சிக்கனமா பயன்படுத்த சொல்லி கட்டளையிடுறாரு மெகல்லன். ஆனா சிப்பந்திகள் எல்லாருமே கலகம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. எப்படி நாங்க உங்களை நம்பி வந்தோம், எங்களுக்காக நீங்கள் உணவை சரியாக கூட கொடுக்க மாட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி எதிர்த்தரப்பு செஞ்சு விவாதம் செஞ்சு கலகம் செய்கிறாங்க. ஆனால் இந்த பிரச்சனையை மெகல்லன் வந்து ரொம்ப தெளிவாக அணுகி பிரச்சனையை சரி செஞ்சு அந்த கலகத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறாரு. கிட்டத்தட்ட ஐந்து மாதம் முடிந்ததுக்கப்புறம் அவங்களுடைய பயணம் மறுபடியும் தொடருது. இந்த சமயத்தில் ஒரு புதிய நீரிணைப்பு இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. தங்களுடைய பயணத்துக்கு இது ஒரு மிகப்பெரிய வெற்றின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறப்ப அவங்களுடைய ஐந்து கப்பல்களில் ஒரு கப்பல் வந்து புயல்ல சிக்கி, அதாவது சாண்டியாகோ அப்படிங்கிற ஒரு புயல்ல சிக்கி சின்ன பின்னமாகுது. இந்த சமயத்தில் அந்த கப்பல்ல இருந்த மாலுமிகளும் சிப்பந்திகளும் உயிர் தப்பிச்சு மற்ற கப்பல்களில் ஏறிக்கிறாங்க. இப்போ மெகல்லத்து கூட போன ஐந்து கப்பல்களில் ஒரு கப்பல் உடஞ்சி சின்ன பின்னமாயிருச்சு. ஸோ மிச்சம் நாலு கப்பல் அவங்கள்ட்ட இருக்கு. இருந்தாலும் அவங்களுடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. இப்படி அவங்க பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட அந்த நீரிணைப்புக்கு வந்து மெகல்லன் நீரிணைப்பு அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. ஏன்னா யாருமே கண்டுபிடிக்காத ஒரு புதிய நீரிணைப்பை கண்டுபிடிச்சதுனால இந்த நீரிணைப்புக்கு மெகல்லன் நீரிணைப்புன்னு பேர் வச்சாங்க. இந்த நீரிணைப்பை பார்த்தோன்னே மொத்த குழுவுமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, வெகு விரைவிலேயே அல்லது ரொம்ப குறைவான நாட்கள்லேயே நம்ம ஒரு கீழே நாடுகளுக்கு போகக்கூடிய பாதைகளையும் கீழே நாடுகளையும் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு நம்பினாங்க. அதாவது மெகல்லத்து கூட சென்ற ஐந்து கப்பல்களில் ஒரு கப்பல் வந்து சாண்ட் ஆண்டனியோ அப்படிங்கிற கப்பல். இந்த கப்பலோட தலைவர்களும் மாலுமிகள் சிப்பந்திகள் எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னா மெகலத்தோட இந்த முயற்சியை பார்த்து பொறாமப்படுறாங்க. புதுசாக நீரிணைப்பை கண்டுபிடிச்சிட்டாரு, அவருடைய பயணம் எப்படி வெற்றி பெற்றோம் அப்படிங்கிற நம்பிக்கையில இவங்க பொறாமப்பட்டு தேவையில்லாத பிரச்சனையை கொடுக்குறாங்க. மெகலத்துக்கு தேவையில்லாத குடைச்சலை கொடுக்குறாங்க. மெகலன் சேமித்து வச்சிருந்த மிகப்பெரிய உணவுப் பொருட்கள், பெரிய முக்கியமான பொருட்கள் எல்லாத்தையுமே அந்த கப்பலில் தான் இருக்குது. அவங்க மெகலத்துக்கிட்ட சொல்லாமல் கொல்லாமல் கூட ஸ்பெயினை நோக்கி பாதியிலேயே திரும்பி வந்துடுறாங்க. இப்போ மெகலத்துக்கிட்ட இருக்கிறது மூணு கப்பல் தான். ஆனாலும் மெகலன் வந்து மனம் தளரலை. அதாவது குறைவான அளவு உணவுப் பொருட்களும் குறைவான அளவு தண்ணீர் தான் இருக்கு. அப்போ அவர் ஒரு கட்டளை இடுறாரு, நம்ம போகக்கூடிய பயணம் இன்னும் எவ்வளோ தூரம் இருக்கும், எவ்வளோ நாள் இருக்குன்னு தெரியல, ஆனாலும் நம்மளோட பயணத்தை வெற்றி அடையாம நம்ம திரும்பக்கூடாது. கப்பலில் இருக்கக்கூடிய நூலாக இருந்தாலும் சரி, தோலாக இருந்தாலும் சரி, பசின்னு வந்துட்டா அதை எரிச்சியாவது நம்ம சாப்பிட்டு நம்மளுடைய பயணத்தை முடிவுக்கு கொண்டுட்டு வரணும். அது வரைக்கும் நம்மளுடைய பயணம் தொடரும் அப்படின்னு ஒரு அன்பு கட்டளை இடுறாரு. ஸோ இந்த பயணத்தில் அவங்க புதிய நீரிணைப்பை கடந்து ஒரு அமைதியான கடல் பரப்பை கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது இப்போ இருக்கக்கூடிய பசிபிக் பெருங்கடல், அதனால அமைதி கடல் அப்படின்னு மெகலன் அதுக்கு பேர் வைக்கிறாரு. இந்த பசிபிக் பெருங்கடலுக்கு அப்புறம் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட மூவாயிரம் கிலோமீட்டர்லேருந்து நாலாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இன்னும் நம்ம பயணம் செய்யலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர்றாங்க. ஆனால் எவ்வளோ நாள் ஆகும், எவ்வளோ தூரம் இருக்கும் அப்படிங்கிறத துல்லியமாக சொல்ல முடியாது அப்படின்னு தன் கூட இருந்த சிப்பந்திகளுக்கு அவர் தெரிவிக்கிறாரு. அவர் கூட வந்த சிப்பந்திகள் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவ்வளவுதான், நாம இன்னும் எவ்வளோ தூரம் போக போகிறோம், இன்னும் எவ்வளோ நாள் போக போகிறோன்னே தெரியலை, கடலில் தான் நம்மளுடைய வாழ்க்கை முடிய போகுது, இதுதான் நம்மளுடைய இறுதி நாள் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் மெகலன் வந்து எது எப்படியா இருந்தாலும் ஸ்பெயினுக்கு திரும்புவதற்கான பேச்சுக்கே இடமில்லை அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தார். அதனால அவங்களோட பயணம் தொடர்ந்து போயிட்டு இருக்கிறப்ப உணவு பற்றாக்குறை ஏற்படுது. உண்மையிலே அவர் நினைச்ச மாதிரி பசிக்காக கப்பலில் இருந்த தோலை தண்ணியில நனைச்சும் நெருப்புல சுட்டும் சாப்பிடக்கூடிய நிலைமை ஏற்படுது. சுகாதாரமற்ற தண்ணீரை பருகக்கூடிய நிலைமை ஏற்படுது. இதனால கப்பலில் இருக்கக்கூடிய நிறைய சிப்பந்திகளுக்கு வந்து உடல்நலக்குறைவு ஏற்படுது. அதனால நிறைய பேர் இறக்க நேரிடுது. இறந்தவங்க எல்லாருமே கடல்ல தூக்கி எறிகிறாங்க. மிச்சம் இருந்தவங்க தங்களுடைய பயணத்தை தொடர்ந்து மெகலத்து கூட போறாங்க. இந்த பயணத்துல அவங்க ஒரு தீவை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த தீவுல ஒரு மரமோ செடியோ ஒரு துளி தண்ணீர் கூட கிடையாது. ஆனா மெகலத்துக்கு என்ன தோணுதுன்னா, அப்ப இந்த பெருங்கடலுக்கும் ஒரு முடிவு உண்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வர்றாரு. இந்த நம்பிக்கையோட அடிப்படையில பசிபிக் பெருங்கடலை சுமார் பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் பயணம் செஞ்ச பின்னாடி கீழே நாடுகள்ல ஒரு தீவு கூட்டத்தை அவங்க அடையிறாங்க. அந்த தீவு கூட்டத்துல ஆதிவாசிகளும் சில மக்களும் வாழ்ந்து வந்தாங்க. அந்த கண்டுபிடிக்கப்பட்ட தீவுக்கு ஒரு பெயரை வைக்கிறாங்க. அதாவது தன்னுடைய சார்லஸ் மன்னரோட மகனோட பெயரை அந்த தீவுக்கு வைக்கிறாங்க. அதாவது இன்னைக்கு நாம சொல்லக்கூடிய பிலிப்பைன்ஸ் அப்படிங்கிற நாடு. அந்த தீவில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட ஆதிக்க போட்டிகள் நடக்குது, தேவையில்லாத சண்டைகள் நடக்கிறத கவனிக்கிறாரு மெக்கலன். அப்ப மெல்ல மெகலன் என்ன பண்றாருன்னா அந்த விஷயத்துல தலையிடுறாரு. தன்னோட கப்பல்ல கொண்டுட்டு போயிருந்த துப்பாக்கி, பீரங்கி, சில வெடிப்பொருட்களை காட்டி பயமுறுத்துறாரு. அதனால இந்த சண்டையில சில ஆதிவாசிகளும் சில மக்களும் கொல்லப்படுறாங்க. இதை உணர்ந்த ஆதிவாசிகள் என்ன பண்றாங்கன்னா மெகலத்தையும் சில சிப்பந்திகளையும் அம்பால எய்தி கொல்றாங்க.
ஒரு உலக பயணத்தை மேற்கொண்ட ஒரு மிகப்பெரிய வீரரோட சாவு பிலிப்பைன்ஸில் முடிவுக்கு வருது. இதுக்கப்புறம் மீதம் இருந்த ஸ்பெயின் நாட்டு மாலுமிகள் என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு கப்பலில் பிலிப்பைன்ஸ்லேருந்து தப்பிச்சு ஸ்பெயினுக்கு வர்றாங்க. அப்படி அவங்க ரெண்டு கப்பலில் புறப்பட்டு ஸ்பெயினுக்கு வரும்போது தான் தெரியுது அவங்கள கப்பலில் ஒரு கப்பல் வந்து ரொம்பவும் பழுதடைஞ்சிருக்குன்னு. அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டு கப்பலில் விக்டோரியா அப்படிங்கிற கப்பலில் வந்து எல்லாருமே ஏறிக்கிறாங்க. ஒரு சில பேர் மட்டும் அந்த பழுதடைந்த கப்பலை சரி செஞ்சு வர்றதுக்கு உத்தரவிட்டுட்டு மிச்சவங்க எல்லாருமே இந்த விக்டோரியா கப்பலில் கிளம்பி ஸ்பெயினை நோக்கி போகிறாங்க. ஆனால் அந்த பழுதடைந்த கப்பலில் இருந்த நாலு பேர் மட்டும்தான் உயிர் பிழைச்சதாகவும் மிச்சவங்க கடல்ல இறந்து போயிட்டதாகவும் கடைசியில் செய்தி வருது. ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம் டிசம்பர் எட்டாம் தேதி ஸ்பெயின் நாட்டில் இருக்கக்கூடிய செவிலியா அப்படிங்கிற துறைமுகத்தில் இந்த விக்டோரியா கப்பல் வந்து நிற்கிது. இந்த விக்டோரியா கப்பலில் ஒரு பதினெட்டு சிப்பந்திகள் வந்து ஸ்பெயின் நாட்டு கொடியோட வந்து நிற்கிறாங்க. அதாவது மூன்று வருடங்களுக்கு பன்னெண்டு நாள் குறைவாக இருக்கிறப்ப இந்த ஸ்பெயின் நாட்டுக்கு திரும்ப இந்த கப்பல் வந்து சேருது. அதாவது கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் இந்த கப்பல் கடலில் பயணம் செஞ்சிருக்குது. இதுக்கப்புறம் இந்த கப்பல் வருகையை பார்த்ததுக்கப்புறம் ஸ்பெயின் நாட்டில் இருந்த வாணிபர்களும், அதாவது வணிகம் செய்யக்கூடியவர்களும் மன்னரும் வேகமாக போய் கப்பலை பார்க்குறாங்க. அந்த கப்பலில் வந்து நிறைய விலை உயர்ந்த பொருட்களும் மசாலா பொருட்களும் கீழே நாட்டோட செல்வங்களும் நிரம்பி இருந்துச்சு. இதை பார்த்து பெரும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஆனால் மற்ற எல்லாருமே இதுக்கான முக்கிய காரணமாக இருந்த மெகல்லத்தை சுத்தமாக மறந்துட்டாங்க. உலக வரைபடத்தை பார்க்கும்போது கொலம்பஸுக்கு முன்னாடி அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு நாடு யாருக்குமே தெரியாது. அதே போல் மெகல்லத்துக்கு காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் பசிபிக் பெருங்கடலோட பரப்பளவு யாருக்கும் தெரியாது. நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அமெரிக்காவையும் பசிபிக் பெருங்கடலையும் நீக்கிட்டோம்னா எப்படி இருந்திருக்குமோ அதை தான் உலகம் அப்படின்னு அன்னைக்கு இருந்த மக்கள் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதையெல்லாம் உடைச்சி உலகம் உருண்டையான நிரூபிக்க மெகல்லன் மேற்கொண்ட பயணம் வந்து எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு நாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஸோ Ferdinand Magellan அப்படிங்கிறவர் வந்து ஒரு மிகப்பெரிய வரலாற்று பொக்கிஷம், வரலாற்று ஆளுமை, உலகத்தை முத முதல்ல சுற்றி வந்த ஒரு மிகப்பெரிய டூரிஸ்டனோட சொல்லலாம், ஒரு சுற்றுலாவாளி அல்லது உலகத்துக்கு ஒரு மிகப்பெரிய நீர்வழி பாதையை கண்டுபிடித்து கொடுத்த ஒரு அறிவியலாளர். அவருடைய தகவல்களை உங்ககிட்ட பரிமாறினது தான் இந்த காணொளி. நன்றி, வணக்கம்.